டெல்லி இன்னைக்கு நல்ல டார்கெட்டை கொடுத்துருக்காங்க. இந்த டார்கெட்டை சேஸ் பண்ணி சிஎஸ்கே வின் பண்ணுவாங்களா இல்லை வழக்கம் போல மண்ணை கவிடுவாங்களா? இந்த ஒரு கேள்வி தாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு சிஎஸ்கே vs Delhi மேட்ச்சில் டெல்லி டாஸை வின் பண்ணிட்டு, எப்பா வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் நாங்களே ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு கலீல் அகமது ஃபஸ்ட் ஓவரே நான் விக்கெட் எடுக்கலனா எப்படி, ஜேக் ஃப்ரேசரை டக் அவுட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக ஜேக் ஃப்ரேசரை டக் அவுட் பண்ணிட்டாரு. சரி, சிஎஸ்கே பவுலிங்கில் பாசிட்டிவாக ஆரம்பிச்சிருக்காங்க, இதே மாதிரி நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கண்டினியூ பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் அபிஷேக் போரல் இருந்துக்கிட்டு ஃபஸ்ட் ஓவர் மட்டும்தான்ப்பா நாங்கள் கம்முன்னு இருப்போம், செகண்ட் ஓவர்லேருந்து ஜம்முன்னு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் போரலும் கேஎல் ராகுலும் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே 50 ரன்னுக்கு மேலே வந்து தாண்டிருச்சு. இதை வந்து பார்த்தவனே இது கண்டினியூ ஆச்சுன்னா ரொம்ப டேஞ்சருப்பா, எப்படியாவது இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்போ தான் ஜடேஜா வந்து நான் என்னோட ஃபஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி அபிஷேக் போரலை வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் கேஎல் ராகுலும் அக்சர் பட்டேலும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அக்சர் பட்டேலும் மனுஷன் கொஞ்ச நேரம் நின்று ஆடினாலும் அதிரடியாக ஆடினாருங்க. அப்போ தான் நூர் அகமது வந்து எல்லாரும் விக்கெட் எடுப்பாங்க, நான் மட்டும் சும்மா இருப்பேனா அப்படின்னு அக்சர் பட்டேலோட ஸ்டெம்பை தெறிக்க விட்டாரு. அதுக்கப்புறம் வந்து கேஎல் ராகுலும் சமீர் ரிஸ்வியும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப்பை போட்டு நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. சமீர் ரிஸ்வி விளாடுறதை பார்க்கும்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்குலாம் ஒரே காண்டு, ஏன்பா சிஎஸ்கே காண்டி விளையாடும் போது 2 பால் தாக்கு பிடிச்சி நிற்க மாட்டேன், இன்னைக்கு என்ன இவ்வளோ நேரம் விளையாடுற அப்படின்னு சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் செம்ம காண்டில் இருந்தாங்க. நம்ம காண்டில் இருந்ததை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட கலீல் அகமது வந்து சமீர் ரிஸ்வியை வந்து தூக்கிட்டாருங்க. ஆனால் என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் கேஎல் ராகுல் மட்டும் நின்று எப்பா நான் கரெக்டாக செட் ஆகிட்டேன், நான் அவ்வளோ ஈஸியாக அவுட் ஆக மாட்டேன் அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. என்னடா இன்னைக்கு சிஎஸ்கே எந்த கேட்சையும் விடாமல் போய்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது கரெக்டாக கேஎல் ராகுலோட கேட்சை முகேஷ் சௌத்ரி வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க. ஆனால் எப்படியோ அவரோட கேட்சை விட்டாலும் கடைசி ஓவரில் பத்திரனா வந்து கேஎல் ராகுலோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. ரெகுலர் இன்டர்வல்ல விக்கெட் விழுந்துக்கிட்டே இருந்தாலும் டெல்லி வந்து இன்னைக்கு அதிரடியாக விளாண்டு 20 ஓவர் முடிவில் 183 ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே இந்த டார்கெட்டை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தாங்க இருக்கு. ஏன்னா சிஎஸ்கே கடந்த 3 வருஷமா 175 ரன்னுக்கு மேலே இருந்தாலே அதை சேஸ் பண்ண முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மேட்ச்சில் இதை சேஸ் பண்ணி அவங்க வச்சிருக்கிற ஓன் ரெக்கார்டை பிரேக் பண்ணுறாங்களா இல்லை வழக்கம் போல் சொதப்புறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க தெரியும். இந்த மேட்ச்சில் சிஎஸ்கே வின் பண்ணணும் அப்படின்னா பவர் பிளேல அந்த அளவுக்கு விக்கெட்டை விட்டு கொடுக்காம ஒரு டீசெண்டான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலே போதும், ஈஸியாக இந்த மேட்ச் வின் பண்ணிடலாம். ஏன்னா டெல்லியை பொறுத்த வரைக்கும் அதை தான் ஃபாலோ பண்ணாங்க. ஒரு விக்கெட் போனவனே ப்ரெஷராகி விளையாடாம அதுக்கப்புறம் பவர் பிளேல விக்கெட்டை விட்டு கொடுக்காம விளையாண்டாங்க. இதனால தான் சிஎஸ்கேக்கு எதிராக ஒரு பெரிய டார்கெட்டை வந்து கொடுக்க முடிஞ்சுச்சு. இதே மாதிரி சிஎஸ்கேவும் நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெல்லியோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.